Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பப்பாளி செடி நிறைய வளர்ந்துருச்சுங்க. நான் வந்து கற்றாழை வளர்த்தேன். அந்த கற்றாழையில் பார்த்தீங்கன்னா 3-4 செடி வளர்ந்துருச்சு. ஏன்னா பப்பாளியுடைய நன்மைகள் வந்து அதிகம், அதில் சத்துக்களும் அதிகம். பப்பாளி மரத்தை வந்து ஒரு பப்பாளி மரம் 20 ஆண்டுகள் வரை வளரக்கூடியது, இருக்கக்கூடியது. அதனால் பப்பாளியுடைய நன்மைகள் அதிகம் இருப்பதனால அந்த பப்பாளி மரத்தை எடுத்து தனியாக நடலாம் அப்படின்ட்டு, சரி முதல்ல தொட்டியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நிலத்துல வைக்கலாம் அப்படின்னு. ஏன்னா இடம் கம்மியாக இருக்கிறனால தொட்டியில் வைக்கலான்ட்டு நான் என்ன பண்ணேன், அந்த பப்பாளி செடியை அந்த கற்றாழை தொட்டிலேருந்து எடுத்து வேறொரு தொட்டியில் அதை எடுத்து மாற்றிட்டேன். மக்களே, உங்கள் ஆதரவு இருந்தால் தான் எங்களாலையும் வீடியோ போட முடியும். அதனால் எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பாருங்கள், இந்த மாதிரி செடி தொட்டியில் தான் நான் இப்போ வந்து நடப்போகிறேன். கொஞ்சம் குழி தோண்டி அதில் நம்ம வந்து பப்பாளி செடியை இந்த கற்றாழையில் வளர்ந்த தொட்டியில் வளர்ந்ததை பப்பாளி செடி நடப்போகிறோம். பப்பாளி பழத்தில் பார்த்தீங்கன்னா 18 வகையான சத்துக்கள் உள்ள ஒரே பழம் என்னன்னு கேட்டிங்கன்னா பப்பாளி பழம் தாங்க. அதுவும் அதில் விட்டமின் சி அதிகமாக இருக்குங்க. அதனால் பப்பாளிக்கு ரொம்ப நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். 20 ஆண்டு காலம் வரைக்கும் நமக்கு வந்து அது வாழக்கூடியது. இதுக்கு அதிக வெப்பநிலையே இருந்தால் கூட நல்லா வளரக்கூடியது. நீர் கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல. பப்பாளி காயாக இருக்கும்போது பச்சையாகவும் பழமாக இருக்கும்போது மஞ்சளாகவும் இருக்கக்கூடியதுங்க. கனிந்த பப்பாளி இனிமையாக இருக்கும். விதைகள் கசப்பாக இருக்கும். அந்த விதைகள் பார்ப்பதற்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கருமிளகு போன்று இருக்கும். பப்பாளி மரம் பாருங்கள், இந்த மாதிரி நிறைய நான் நாற்று வச்சுருக்கேன். இந்த மாதிரி பப்பாளி மரம். அதுக்கு எப்படிலாம் மண் கலவை போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு தோட்டத்து மண் ஒரு 50%, இந்த கொக்கோ பெட்டு, மண்புழு உரம் இதெல்லாம் கலந்து ஒரு 50% போட்டு நீங்கள் வந்து மண் போட்டு நீங்கள் பப்பாளி மரத்தை வளர்க்கும்போது அது வந்து ரொம்ப செழிப்பாக இருக்குங்க. இதுக்கு நிறைய தண்ணி கூட தேவைப்படாது அவ்வளோவா. இது வறண்ட பகுதியில் நல்லா வந்து வரக்கூடியது, தண்ணி அவ்வளோவா தேவைப்படாது. அதுக்காக ஒரு மண் கலவையை நம்ம நல்லா கொடுத்துட்டோம்னா அது நல்லா வளரும். அதற்காகத்தான் இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மண் கலவை கலந்து நீங்கள் பப்பாளி செடியை நட்டு அதில் வர பயனை நீங்கள் வந்து அனுபவிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த தொட்டிலையும் நட்டாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு மொத்தம் 5 செடிகள் ஒரே கற்றாழை தொட்டியில் இருக்குது. சரி, அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பையில் குரோ பேக்கில் நம்ம மண்ணெல்லாம் ஃபுல் பண்ணி இப்போ வந்து அதிலேருந்து எடுத்து பாருங்கள், இன்னொரு 3 நாற்று இருக்குது பப்பாளி நாற்று. அது அழகாக வளர்ந்துருக்கு. விதைகள் நிறைய இருக்குது. ஒரு நாள் ஒரு வேளை அதில் எனக்கே தெரியாமல் தூவி இருப்பேனா நான் தெரியும். அதனால் அதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு இப்போ மறுபடியும் அதுக்கு ஒரு இடம் தேடணும். சரி, அது வரைக்கும் நம்ம வந்து க்ரோ பேக்கில் போட்டு நம்ம பாதுகாத்து வைக்கலாம். ஒரே தொட்டியில் இருந்தால் நல்லா இருக்காது. ஏன்னா அது வேர்கள் பிடிச்சிச்சின்னா எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் இப்போ நம்ம மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் இடம் எங்கே இருக்கோ அங்கே வந்து நம்ம நடலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ ஃப்ரீ ஆயிடுச்சு கற்றாழை. பாருங்கள், கற்றாழையே ஃபுல்லாக மூடிட்டு இருந்தது. இப்போ ஒரு ஒரு செடியாக எடுத்து நம்ம வந்து இந்த க்ரோ பேக்கில் நட்டுடலாம். இதுக்கு ஈரப்பதம் கம்மியாக இருந்தால் போதுமானதாங்க. இப்போ பாருங்கள், கற்றாழை சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். கற்றாழையிலும் நிறைய பயன்கள் இருக்குது. அதனால் எந்த ஒரு செடியும் நம்ம விடக்கூடாது. தோட்டத்தில் வச்சு அதனுடைய பலனை நீங்கள் அனுபவித்து பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு இருக்கிற அலாதி சந்தோஷம் பெரிய சந்தோஷம்தான். இப்போது எல்லாமே எடுத்தாச்சு. இன்னும் அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லெமனும் வந்திருக்கு. லெமன் செடி அது. அதே வேறு ஒரு க்ரோ பேக்கில் அப்புறமா வச்சிடலாம். இப்போ பாருங்க, 1 2 3, தொட்டி 1 4, மொத்தம் 4 பப்பாளி செடி வந்திருக்கு. அதை எடுத்து மாற்றியே வச்சாச்சு. இப்போ அதை எடுத்து வேறு ஒரு இடத்துல ஷிஃப்ட்டு பண்ணிடலாம். ஏற்கனவே தொட்டி இருந்தது இல்லைங்களா, அந்த தொட்டி இருந்த இடத்துலையே பக்கத்துலேயே நம்ம வைக்க போகிறேன். பாருங்கள், அந்த மாதிரி நிறைய செடிகள் நான் வந்து நாற்று வச்சு நிறைய பண்ணியிருக்கேன் பாருங்கள். அது மேடை ஃபுல்லாக அந்த செடி அந்த மாதிரி தான். என்னென்ன செடிகள் கேட்டால் லெமன் இருக்குது, மேங்கோ இருக்குது, மூலிகை செடிகள்லாம் இருக்குது, மரங்கள்லாம் இருக்குது. கொஞ்சம் வளர்ந்த பிறகு வேறு ஒரு இடத்துல மாற்றி நான் நட்டுடுவேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வச்சுருக்கேன் பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.